வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பசும்பொன் தேவர் திருமலார் அவருடைய ஜெயந்தி. அதில் இன்றைக்கி துணை குடியரசுத் தலைவர் அட்டன் பண்ணியிருந்தார் ஸ்டாலின் உட்பட ஏடிஎம்கேலையும் போயிருந்தாங்க. அதில் என்னென்னா, இந்த பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் ஒரே காரில் போனதாக சொல்கிறாங்க. அந்த இடத்துல சசிகலா உட்பட மீட் பண்ணதாக சொல்கிறாங்க. இப்படி ஏற்கனவே எல்லாம் ஒன்று சேருன்னு சொல்லியிருந்தார். ஆனால் இங்கே எடப்பாடி இப்போ என்ன பண்ண போகிறாரு செங்கோட்டையனை அப்படின்ட்டு இருக்கு. ஒன்று சேருன்னு சொன்னார், அது நல்ல விஷயம் தானே திமுக எதிர்க்கிறதுக்கு. இது ஒன்று சேர்ந்தா இல்லை இவங்க இவருக்கு ஆப்படிச்சிருவாங்கன்னு நினைக்கிறாரா? அது எத்தனை தோத்தாலும் அவருக்கு அதுதான் அவருடைய இதாக இருக்குது, வின் பண்ணுற இதுக்கே இல்லை. ஏன்னா அவருக்கு கொடுத்துட்டு போனது தானே சசிகலா. அதனால் கட்சி போயிடுது. வெறும் கட்சியை வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஆட்சிக்கு வராமல் தொண்டரெல்லாம் அங்கே இருப்பாங்களா பின்னாடி? இப்படி ஒரு இது இருக்குது. சரி, அந்த சார் அப்படின்னு சொல்லி அந்த அந்த இறந்து போனவங்க இல்லை வெளி மாநிலத்தில் இங்கே வர்றவங்களுக்கு அங்கே ஓட்டுரிமை ஏதோ ஒன்று தான் இருக்கும், ஒரு இடத்துல இருக்கணும். இறந்து போயிருப்பாங்க, இல்லை ஃபாரின் போயிருப்பாங்க, பல வித காரணங்களால் தான் இந்த பீகாரில் நீக்கினது. இங்கே சும்மா கம்பி கட்டுவாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கும். இறந்து போனால் யாரும் போய் மெனக்கட்டு போய் சொல்கிறதில்ல. அந்த ரேஷன் கார்டு அவங்க வந்து இன்டிமேஷன் கொடுப்பாங்கன்னா அது இவ்வளோ வரைக்கும் தெரில. ரேஷன் கார்டுலேருந்து தேர்தல் பிரிவு அங்கேயே இருக்கும் தாலுக்கா ஆஃபீஸில். அந்த இன்டிமேஷன் போகணும். அது எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு அப்போ இவங்க இதை எடுக்க வர்றாங்க. இதில் இந்த 15% முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு லம்பாக வருதுன்னு சொன்னோம் இல்லையா? அது ஒரு தொகுதியிலையும் 15-20 ஓட்டு போக்கஸ் ஓட்டு இருக்கா, 20,000 15,000 தெரில. அது குறிப்பாக முஸ்லீம்லேயும் அந்த மாதிரி எங்கேயோ போயிருப்பாங்க ஃபாரின்னு, இல்லை வயசாகி போயிருப்பாங்க. இந்த மாதிரி ஓட்டெல்லாம் இருந்தால் அதுவும் அதில் நமக்கு வருமே அப்படின்ட்டு இந்த ஊபிஸ் வந்து அதை கண்காணிக்கணும். எதை கண்காணித்தாலும் அதிகாரியை வந்து பார்க்க தான் பார்ப்பாங்க. அந்த ரிப்போர்ட் கரெக்டானதாக எடுப்பாங்க, அதுக்கு தான் இருக்காங்க. அப்போ உடனே இவங்களுக்கு அந்த ஓட்டெல்லாம் போயிருமே. ஏன்னா மற்றதை காட்டிலும் அது அப்படியே வர்ற ஓட்டு இல்லை. அதில் வந்து பொய்யா இல்லாத ஓட்டாக இருந்தாலும் இவங்க இருக்கிற ஓட்டாக அதை பண்ணுவாங்க இல்லையா? அப்படின்றதுனால தான் இவங்களுக்கு அந்த மாதிரி இதே தான் அங்கே காலை உடச்சிருவேன், அதை உடச்சிருவேன். அப்போ போலீஸ் இதை வச்சு தான், இராணுவத்தை வச்சு தான் பண்ணும் போல். அந்த ரோஹிங்கியா முஸ்லீம் அந்த இதுலேருந்து வந்தாங்க இல்லையா, வங்காளதேசம் அந்த பக்கத்தில் வந்து இங்கே இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் பூரா மம்தா ஓட்டாக மாதிரி இருக்குது. ஏதோ அதற்கு இதரை வச்சு அப்படியே வாங்கி அதனால அவர் அதை எச்சரிக்கிறார் அப்படின்னா. இப்போ கல்வி கற்றுட்ருக்கிறதும் வந்து கம்மியாகிட்டு வந்திருக்கு.
முதல்வர் ஸ்டாலின் அதெல்லாம் இல்லைன்னு பாரு. இப்போ ஒரு டேட்டா வந்திருக்கு பாருங்கள், annamalai குறிப்பிட்ட 2021இல், அதாவது திமுக வர்ற டைம் முன்னாடி வரைக்கும் தொடக்கப்பள்ளியில் 0.6% இருந்த இடைநிற்றல் விகிதம் இப்போ 24-25இல் 0.6 எங்கே இருக்குது, 0.5 வச்சுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் 3%, 2.7% அதிகரிச்சிருக்கு. அதே போல் உயர்நிலை பள்ளியில் 6.4% 8.5 அதாவது இடையில நிற்கிறது படிப்பு வேண்டான்னு. அப்போ போதை எங்கேயும் வந்து அப்புறம் எங்கே போய் படிப்பாங்க? தனியார் பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கும் மும்மொழி கொள்கை உள்ளிட்ட வாய்ப்புகள் ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. தனியார் பள்ளியில் எங்கும் நடைபெறாத மாணவர்களிடையே ஜாதி மோதல்கள் தமிழக அரசு பள்ளியில் மட்டுமே நடக்குது. கல்வித்துறை அமைச்சர் சொந்த மாவட்டம் உட்பட பல மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளி கட்டடமே இல்லாமல் மரத்தடியில் வகுப்புகள். திமுக கட்சிக்காரர்கள் மட்டும் தரமற்ற பள்ளி கட்டடங்கள் இடிந்து விழுவதும் அரசு பள்ளிகளை அவல நிலையில் தள்ளியிருக்கின்றன. இதை தவிர ஸ்டாலின் அரசு விளம்பர நிகழ்ச்சிக்காக அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை விடும் கொடுமையும் திமுக ஆட்சியில் தான். தமிழகத்தில் ஒரு ஆசிரியர் மட்டுமே இருக்காங்க 3600 பள்ளியில். இதே காலகட்டத்தில் தனியார் பள்ளியில் மாணவர் சேர்க்கை ஓராண்டு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அரசு பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் சேரும் மாணவர்கள் எண்ணிக்கை 2.39 லேக்ஸ் இருக்கையில் தனியார் பள்ளியில் மட்டும் 5.2 லேக்ஸாக இருக்குது. தமிழக பள்ளித்துறை நிலைமை இப்படி வீர்க்க வீண் விளம்பரம் செய்து தங்களுக்கு தாங்களே பாராட்டுகள் நடத்தி கொண்ட நாட்களை கடத்தி கொண்டிருக்கும் முதலமைச்சரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் எப்போது விழித்துக் கொள்வார்னா, ஆட்சியை முடிய போகுது, நீ விழித்து கொண்டாலும் விழித்து மக்கள் விழித்து கொள்ளணும். இதில் நீ அந்நேரத்தில் கரெக்டாக இருக்கணும்.